Hello viewers, எல்லோருக்கும் வணக்கம். நிஃப்டியினுடைய மூமெண்ட்ஸ், சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்லாம் எங்கே ஆக்ட் ஆகும், எந்த லெவல்ஸ்க்கு மேலே பையிங்கு, எந்த லெவல்ஸ்க்கு கீழே செல்லிங்கு, இதெல்லாம் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம ஷேர் market டை பற்றி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஷேர் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சார்ட்டு நிஃப்டியினுடைய 15 மினிட் சார்ட் இது. இப்போ நம்ம ப்ரீவியஸ் டேனுடைய மூமெண்ட்ஸ் வந்து பார்க்கலாம், எப்படி ஓப்பன் ஆகி எப்படி க்ளோஸ் ஆகிதுன்னு வந்து பார்க்கலாம். இப்போ நம்மளுடைய market ப்ரீவியஸ் டேஸ் வந்து ஓப்பனே வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,720 வந்து ஓப்பன் ஆகிருக்கு. ஹை வந்து 22,775.70 வரைக்கும் மேலே ஹை போயிருக்கு. இது வந்து new life time high. Low வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,673 வரைக்கும் லோ வந்திருக்கு. திரும்ப லோ வந்துட்டு மேலே தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. 22,754 வந்து க்ளோசிங்கு, ப்ளஸ் 111 பாயிண்ட் வந்து பாசிட்டிவில் தான் வந்து க்ளோஸ் ஆகிருக்கு. இப்போ நம்மளுடைய நிஃப்டி வந்து அடுத்த சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும், இந்த இடத்துலேருந்து திரும்ப சப்போர்ட் எங்கே ஆக்ட் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 22,675 வந்து ஒரு சப்போர்ட்டு. அடுத்த சப்போர்ட் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்த சப்போர்ட்டு 22,600 வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு சப்போர்ட்டு, 22,600 ஒரு சப்போர்ட்டு. இது ரெண்டுமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மேஜர் சப்போர்ட்டு. அடுத்து ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனுடைய ப்ரீவியஸ் லைஃப் டைம் ஹை தான் ரெசிஸ்டன்ஸ். ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,780 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. அதை பிரேக் பண்ணிடுச்சு அப்படின்னா அடுத்த ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னா 820 வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,820 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இது ரெண்டுமே வந்து ஒரு முக்கியமான மேஜரான ரெசிஸ்டன்ஸ் லெவலு. இப்போ நம்மளுடைய market எப்படி ஓப்பன் ஆகும், ஃப்ரைடே வந்து எப்படி ஓப்பன் ஆகும் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா இப்போ க்ளோஸே வந்து பார்த்தோம் அப்படின்னா 22,753 தான் வந்து க்ளோசிங் ஆகிருக்கு. இப்போ அதாவது அதனுடைய லைஃப் டைம் ஹைக்கு மேலே வந்து ஓப்பன் ஆகுங்கிற பட்சத்தில் நம்ம சடனாக செல்லிங் வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. திரும்ப கீழே தான் வரும். கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு 700 720 ரேஞ்ச் வரைக்கும் வந்து திரும்ப சப்போர்ட் எடுக்க பார்க்கும். இப்போ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இது வந்து ஒரு ட்ரெண்ட் லைனு. இந்த ப்ளூ லைன் போட்டுக்கிறது வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ட்ரெண்ட் லைனு. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு கீழே market இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனை பிரேக் பண்ணி மேலே போக முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் market வந்து கீழே வர்றதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. இந்த ட்ரெண்ட் லைனுக்கு மேலே இருந்தது அப்படின்னா market வந்து மேலே போகிறதுக்கான சான்சஸ் நம்ம வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. இது வந்து நிஃப்டினுடைய லெவல்ஸு தான். இந்த லெவல்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய், see you.